வாழை பிடிச்சிருங்க, வாழை பிடிச்சிருங்க.
எல்லாம் மண்டை கெழுதா ஏறி இருக்கு பாருங்க. கெழுது கெழுது முட்டையெல்லாம் நான் காமிக்க பாருங்களேன் எவ்வளோ இருக்கு.
போமா, தூக்கி போமால. தூக்கம் பேர் அதில் பிடிங்க.
இதுதான் கெழுது முட்டை பாருங்க. வெறும் பாசிகள் வந்து கெழுதையா எடுத்துட்டு இருக்கு.
கம்பல்சரியா குண்டி பாரு.
என்ன கையில் குத்தாதா?
இந்த வருது.
பரவாயில்ல, உங்க கையிலலாம் குத்தாது. எல்லாம் கெழுது பாருங்க. கெழுது எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். எல்லாம் பாசிகளில் மறுக்கில் வந்து ஏறி நீக்கி ஒரு கூட ரெண்டு கூடன்னு சொல்லிட்டு ஏறிடுச்சு.
உள்ள குஞ்சு இருக்கா?
பாருங்க, கண்ணு, அது கண்ணை கொண்டா கொஞ்சம் அங்கே பாருங்க.
இப்போ பிடிங்க, இப்போ பிடிங்க.
இது வந்து மீன் உள்ள வந்து உயிரோட இருக்கு பார்த்தீங்களா? உள்ள ஓடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? கெழுது மீன். நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் அது.
இந்த ஒரு கழுது இருக்கு.
எங்கே இருக்கு?
இந்த தலைய அந்த அந்த வால் தெரியுது.
இவ்வளோ கெழுது ஏறி இருக்கு.
பையர் தம்பி கையில தெரியும்.
ஓ, சரியான சைஸ் ஒன்று ஒன்று.
முட்டை போடுங்கடா, பொரியல் போடுங்க.
இது என்ன மீன் கேட்க போற?
கரவல் இழுத்தாங்களா? கரவல் இழுத்ததில் முழுக்க முழுக்க கெழுதாக வந்திருக்குங்க. வலை ஃபுல்லாகவே அதிகமான கெழுது. அது போக மீன் அங்கே கிடக்கு. மீனே என்ன காமிக்க உயிரோடு இருக்கும் பாருங்க மீன் எல்லாமே.
இல்லை குட்டி கிடக்கான்னு பாருல, தடவு வளர்த்துக்கலாம்.
எத்தனை வட்டா கெழுது ஏறி இருக்கு. கரவலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே உயிரோடு தான் வரும், செத்து எதுவுமே வராது. இதில் சுங்காங்களும் தான் அதிகமாக இருக்குது. தொட்டிக்கு தொட்டிக்க இருக்கா எல்லா மீனும் உயிரோடு தான் வரும். வந்து கரையில் வந்து தான் சாகும். சரிக்கா? இதில் இந்த மீன் இருக்கலாம். இந்த கெழுது குத்துனா லைட்டாக கிடக்கும். இவனை விட பல மடங்கு இந்த கருப்பு கலர் மீன் குத்துனா பயங்கரமாக எடுக்கும். ஏன்னா இது பேர் சுங்காங்கழுதுன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப கடுக்குங்க, கடுப்பாயிரும். பாருங்க, எல்லாம் கெழுது உயிரோட கிடக்குது. இந்த ஒரு இடத்துல மட்டுமே 4 வட்டா கெழுது வந்திருக்கு.
அங்க அள்ளி எதுலலாம் கட்ட
உயிரோடய விற்பனை பண்ணியாச்சு. அதான் மண்டை கெழுது.
அவர் பைய இருக்கா?
ம்
பைய இருக்கா? பைய அது நீ விளையா முடி பையன்
முட்டை. இப்போ இந்த டைம் இந்த இடத்துல தூண்டிலாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக கடிக்கும் கெழுது.
மோசமாக இருக்கும்ல. கரவலையில் மீன் இழுத்தாலே போதும், எல்லாருமே வந்து மீன் பார்க்கறதுக்குன்னே வந்துடுவாங்க. ஏன்னா எல்லா மீனுமே உயிரோடு வந்து இருக்குமா, இழுக்கும் போதே சட்ட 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 சட்டுன்னு துடிக்கும். நம்மளுக்கே பார்க்க ஒரு ஆர்வமாகவே இருக்கும். நாங்கள் கரவலையில் மடியிலேருந்து மீன் எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு முன்னாடி மற்ற வேலைகளை வைப்போம். இது வந்து மறுக்க வந்து தட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மறுக்கில் மீன் இருந்தாலும் சரி, இந்த இதே மாதிரி பாசி இருந்தாலும் சரி, அதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இதை முடிச்சுட்டு தான் அதை திறக்கணும். ஏன்டா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மடியில் உள்ள மீனை எடுத்துகிட்டு நேராக விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. மறுபடியும் இதை எடுக்க ஆள் இருக்காது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், இதை முதல்ல வேலையை முடிச்சிடணும். இப்போ நம்ம இந்த ஸ்கூலு காலேஜுங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும்ல, சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணுன்னா முதலே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் டான்ஸு மற்ற இது எல்லாமே வைப்பாங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா கூட்டம் வந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை பார்க்குறதுக்கு 2-3 பேர் தான் இருப்பாங்க, ஆளே இல்லாமல் இருக்கும். மீன் எல்லாம் மொத்தம் மீனாக இருக்கும். அதை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து கோலாவை தனியாக இங்கே போட்டுட்ருக்காங்க, இங்கே வந்து சூடையை போட்டுருக்காங்க, அங்கே வந்து கொந்தை. ஒவ்வொரு மீனும் தனித்தனியாக போடுறது.
வெங்கடை மட்டும் தான் பறக்கிறியா? சூட வந்து அப்படியே ரெண்டாவது மறுபடியும்
மடி வந்து திறந்துட்டுருக்கோம். மடியை திறந்து அந்த உள்ள உள்ள மீன் எல்லாம் தனித்தனியாக பிறக்கி மேலே தட்டுவோம். மேலே தட்டி வண்டிக்காரங்க வருவாங்க, இல்லை கம்பெனிக்காரங்க வந்து எவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒன்று ஒன்றா பிறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி மீன் தட்டி எடுக்காங்களா, தட்டி எடுக்கிறது அவங்க வீட்டுக்கு கறி கொண்டு போயிடுவாங்க. இது வாவல், அதுக்கப்புறம் பாறை.
தூக்கல மேலே இழுக்கூடாது, தூக்கு அப்படியே
அப்படியே திறந்தாச்சு.
வாங்கல தம்பி மருமைகளே.
இப்போ இதில் சுங்காங்களுக்கு கிடக்கறனால தான் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து மீன் எடுப்பாங்க. இதே இது சுங்கா இல்லைன்னு வச்சுக்கோங்க, நேரம் சட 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 எல்லாரும் இந்த பெரிய பருவெட்டு மீனை பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய மீன் தான் ஃபஸ்ட் எடுப்பாங்க எல்லாருமே. இப்படி ஒதுக்கி வைக்கிற மீன்லாம் இப்போ யார் ஒதுக்குறாங்களோ அவங்க வந்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. இது வந்து மடிக்கு பின்னாடி தெரியாமல், சம்மாட்டிகளுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்கிற மீன் இந்த மீன்லாம்.
எல்லா கூட எடுத்தாங்க. பிறக்கொண்டி இருக்கு, வெங்கடம் நடக்கு. இல்ல மொத்தம் ஆண்டு போடு. ஒரு கூட எடுங்கப்பா.
ஏ இதுங்க ஏ ஏதாவது ஒன்று பிரிங்க, சும்மா கிண்டுனீங்கன்னா எப்படி?
கூட வைக்காம.
இதை போடுங்க, இதை போடு கொத்தனை. ஏ கீழே என்னதான் இருக்கு இந்த கூட? ஏ ஒரு சோறு தட்டு வேற. ஏய் இந்த கூட வேற தட்டுங்கப்பா, சும்மா வைங்கப்பா ஒரு கூடையா.
பச்சை கூட தான் சொன்னான்.
ஏய் வெங்கடம் தனியாக பிறக்கு, இல்லை தனித்தனியாக பிறக்கணும்.
எல்லாரும் ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கையில் ஏதாச்சும் ஒரு பெரிய மீனை எடுத்து மீனை வந்து கிண்டுவாங்க.
பிறக்காத, வெங்கனா பிறக்கு, வெங்கனா பிறக்கி போடு. ஆமாம், வெங்கனா அதில் போடு.
வெறுமனை கிண்டுறோம்னு வச்சுக்கோங்க, கையில் குத்திடுவோம் சுங்காங்களுது. ஒரு பார்க்க வேண்டிய வேலையும் பார்க்க முடியாது.
சுங்கா கிடக்கு பார்த்துக்கிட்டுன்னு கம்பு குச்சி கையில் இருக்குன்னு பார்த்துக்கோ. சூடை தனியாக பிறக்கு, கொஞ்சம் தனியாக எடுக்கணும். இது ரெண்டு பேரும் அந்த லக்கில் பிறக்கி போடுங்க, பிறக்கி போடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பெருவானையா கூட இல்லை. ஏய் கிண்டிக்கிட்டே போவாதீங்க, பிறக்கி போட்டு போங்க. உன் பாட்டை ஏன் இப்படி கிண்டு கிண்டியா? அப்படி என்னதான் இருக்கு? பெரிய கட்டாளையா கிடக்கப்பா. கூடையா கூட ரெண்டு பேரும் பேரும் சேர்ந்து ஒரு இதில் போடுங்கப்பா. நல்லா தூக்கிடுங்கப்பா அந்த முட்டை, தூக்கிட்டு மாலை விரிச்சு உட்காருங்க.
வெங்கண்ணன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. ஆனால் முள்ளாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் கொடுக்கும் வெங்கண்ணை. ரொம்ப நாள் கழித்து வெங்கண்ணை நான் பார்க்குறேன். அது ஃபுல்லாக எங்கள் தோணியில் வந்து அதிகமாக வரும், ரொம்ப பாடு வரும் அந்த வெங்கண்ணை மட்டும்.
கூட நவட்டிங்கடா.
இது வந்து சூடை பார்க்க உங்களுக்கு வந்து சாலை மாதிரியே இருக்கும், ஆனால் சூடை. உங்கள் ஏரியா சைடெலாம் இந்த கரவலை இழுத்தாங்கன்னா இந்த கரவலை மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். வலை மீன் தனி டேஸ்ட்டாக இருக்கும், தூண்டி மீன் தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு வகையாக இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு கூடையில் தனித்தனியாக பிறக்கி பிறக்கி போடுறாங்களா, போட்டுட்டு நேராக பாக்ஸில் ஏற்றி என்ன மீன் இப்போ சூடன்னா அது ஒரு பாக்ஸு, வெங்கனாண்டா ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் கொந்தை மட்டை கொந்தனும்பாங்க அது ஒரு பாக்ஸ். இப்படி பிறக்கி தனித்தனி பாக்ஸில் வச்சு எடையை போட்டு அவங்க கம்பெனி வண்டி வந்துட்டு கம்பெனிக்கு ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இங்கே வியாபாரி யாருமே வரலையா, அதனால் கம்பெனி கொண்டு போயிட்டே இருவாங்க. இதுதான் அந்த கொந்த மீன், நெத்திலியோடு சேர்ந்தது.
பிறக்கு இதே இருக்க முடியாம
நெத்திலியோட இந்த மீன் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் செவில் எடுக்கணும், தலையை வெட்டணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பிறகு பிறக்கு.
ஏன்னா நேரம் ஆகுங்க இதெல்லாம் எடுக்க.
தாமசனா தலதை ஒரு சைடை ஒதுக்குங்க, அப்படி ஒதுக்குங்க ஒரு சைடா.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்தாலுமே எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு ஆளுக்கு 200 ரூபா கிட்ட தான் சம்பளம் கொடுப்பாங்க. ஏன்டா மீன் பாடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பருவட்டே இல்லை. பருவட்டு இருந்தால் கூட ஒரு அமௌண்ட் ஓடும். பருவட்டு இல்லாதனால ஆளுக்கு 200 ரூபா, 250 ரூபா அவ்வளோதான் சம்பளம். மீன் வந்துச்சுன்னா ஆளுகளுக்கு 300லேருந்து 500 முடியே கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு. ஏன்டா ஒரு சைடே 20 பேர்கிட்ட இருப்பாங்க. மொத்தம் 40 பேர்த்துக்கு இதை விற்றா கூட சம்பளம் கொடுக்க முடியாது. எக்ஸ்ட்ராவே நம்ம காசு போட்டு தான் கொடுக்கணும். சம்மாட்டிகளுக்கு நட்டம் தான் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.